ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, விஜயில் serial ஸ்டோரியில் டெத் ட்ராக் இது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் அப்படிங்கிறதா. எஸ், கரண்ட்டாக 3 o'clock போயிட்டு இருக்க தங்கமகள் சீரியல். ஸோ இந்த சீரியலில் ஹீரோயினுடைய மாம் கேரக்டர் வந்து டெத் ட்ராக் கொண்டு வந்திருக்காங்க. எஸ், ஹீரோயினுடைய மாமா வந்துட்டு நம்முடைய வினோதினி மேம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு பெரிய மூவி ஆக்ட்ரஸ். ஸோ ஃபஸ்ட் டைமாக சீரியலுக்குள்ளே வராங்க. அதுவும் கொஞ்சம் பெரிய ரோலாக பண்ணுறாங்க. ஏன்னா மூவி ஆக்ட்ரஸ்லாம் கொஞ்சம் கெஸ்ட் அப்பியரன்ஸ் மாதிரி வந்து போகிறது உண்டு. பட் இந்த சீரியலில் பர்மனன்ட் ரோலாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நமக்குமே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இந்த சீரியல் மேலே இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஹீரோவுமே வந்துட்டு யுவன் மயில்சாமி, ஸோ மயில்சாமி சாருடைய பையன். அதே போல் ஹீரோயினுமே ஆல்ரெடி நல்ல ஒரு ஃபேமஸான பொண்ணு நம்ம விஜய் டிவிக்கு. இந்த சீரியல் மேலேயும் ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. ஸோ 3 o'clockல லான்ச் பண்ணி நல்லாவே போயிட்டு இருக்கு. பட் இப்போ இதுக்கு நடுவில் இந்த சீரியலில் டெத் ட்ராக் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி தலைவாசல் விஜய் சார் அவர் தான் வந்துட்டு ஹீரோ சைட்லேருந்து பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அவருடைய டெத் ட்ராக் வந்து சீரியலுடைய ஸ்டார்டிங்லேயே கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கு பழி வாங்குற விதமாக இப்போ ஹீரோயின் சைட்லேயே வந்துட்டு ஒரு டெத் ட்ராக் கொண்டு வந்தாச்சு. எஸ், ஹீரோயினுடைய அம்மாவுடைய டெத் ட்ராக். ஸோ கன்ஃபார்மாக இறந்துட்டாங்க. ஸோ சீரியல் எப்படி மூவ் ஆக போகுது அப்படின்னு தெரியல. இந்த சீரியலுடைய ஸ்டோரி வைஸ், அதாவது டிஆர்பி வைஸும் பார்த்தோம் அப்படின்னா டிஆர்பி கொஞ்சம் லோவாக தான் இருக்குது. அதே போல் ஆன்லைனுமே ரீச் கம்மி தான். ஸோ ஹாட் ஸ்டாரில் லாஸ்ட் சீரியல் எனக்கு தெரிஞ்சு இந்த சீரியல் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் டிஆர்பிலுமே ரொம்ப அஃபெக்ட் ஆகிற ஒரு சீரியல் தான் இந்த சீரியல். ஸோ என்ன மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா ஓவர் நெகட்டிவிட்டி, தொடர்ந்து ஹீரோயின் வந்து கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி அழுதுட்டு இருக்க மாதிரி தான் சீன்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமாக வந்துட்டு ஹீரோ ஹீரோயினுடைய மேரேஜை முடிச்சு வச்சுட்டு ஸோ கொஞ்சம் பேர் ரிலேட்டடாக மூவ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். இல்லைன்னா இந்த சீரியலுமே கொஞ்சம் சஃபர் பண்ணும் ரேட்டிங்ஸ் வைஸ் அப்படிங்கிறத. ரொம்ப ரேட்டிங்ஸ் டவுன் ஆச்சு அப்படின்னா சீரியல் கண்டிப்பாக சேனல் டிசைட் பண்ணிடுவாங்க என் பண்ண சொல்லி. ஏன்னா ஆல்ரெடி நான் பிரைம் டைமில் எல்லா சீரியல்ஸுமே ஓரளவுக்கு அடி வாங்கிட்டு இருக்கு. அதுக்கு நடுவில் இந்த சீரியல் கொஞ்சம் பெட்டராக இருந்தாங்கன்னா சஸ்டெயின் பண்ணலாம், இல்லைன்னா வந்து என் பண்ணிடுவாங்க. ஸோ ஆல்ரெடி இப்போ செல்லம்மா சீரியலில் ஒரு அன்வான்ட் ட்ராக், ஸோ சித்துவுடைய அந்த ஒரு போலி கற்பனை மாதிரி, ஸோ மாணிக்கம் வந்துட்டு சித்துவா மாதிரி, இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நம்ம ஹிந்தி சீரியல்ஸ்லாம் அந்த மாதிரிலாம் பார்த்துருப்போம். ஸோ இப்போ வந்துட்டு அகைன் இந்த சீரியலை கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது ஒரு அன்வான்ட் ட்ராக் அப்படின்னு நினைக்கிறேன். வேற ஏதாச்சும் அவங்க யோசிச்சிருக்கலாம். அதே போல் நம்ம முத்தழகு சீரியலும் வந்துட்டு இந்த மெமரி லாஸ் ட்ராக், ஸோ தொடர்ந்து அதாவது ஃபர்ஸ்ட் எபிசோட்லேருந்து பார்க்குற மாதிரி இருக்கு எனக்கு தெரிஞ்ச முத்தழகு சீரியல். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் தேவையில்லாத வேலை. ஏன்னா முத்தழகுக்கு தான் மெமரி லாஸ். இப்போ பார்த்தா நம்ம ஹோல் அந்த வில்லேஜ்க்கு மெமரி லாஸ் ஆன மாதிரி எல்லாருமே ஃபர்ஸ்ட்லேருந்து வந்துட்டு இருக்க மாதிரி சீரியல் இருக்குது. ஸோ வேற வேற மாதிரியாச்சும் மூவ் பண்ணியிருக்கலாம் அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிற மாதிரி. பட் அதுவுமே அன்வான்ட். ஸோ டிஆர்பியுமே அதுக்கேற்ற மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகுது. செல்லம்மா சீரியல் வந்து ஏதோ மேரேஜ் ட்ராக்கு, கோர்ட் ட்ராக் அப்படிங்கிறதால ஓரளவுக்கு நிறைய ரேட்டிங்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. பட் முத்தழகுலாம் ரொம்ப வெளிப்படையாகவே தெரியுது. ஏன்னா லாஸ்ட் வீக் 2.6 ரேட்டிங்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி ஆஃப்டர்நூன் சீரியல்ஸ் எல்லாமே ரேட்டிங்ஸ் டவுன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இந்த ஒரு டெத் ட்ராக்குமே சீரியல் எந்த மாதிரி இம்பாக்ட் பண்ண கிரியேட் பண்ண போகுதுன்னு தெரியல. கொஞ்சம் இன்டெப்த்தாக டீப்பாக தான் காமிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேலோட்டமாக காமிச்சிட்டு அடுத்தடுத்த ட்ராக்ஸ் மூவ் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையுமே இருக்குது. ஸோ சீக்கிரம் ஹீரோ ஹீரோட மேரேஜ் ட்ராக் முடிச்சு வச்சு இந்த சீரியலில் மூவ் பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ரேட்டிங்ஸ் வரும். இது என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.